எங்கே நான் வாழ்கிறனோ எங்கே நடக்கிறனோ அது எனக்கு விசேஷம் இல்லை. வெட்ட வெளியில் நான் நடக்கிறதுனால வெட்ட வெளி எனக்கு விசேஷம் இல்லைன்னு ஆயிடுச்சு. வெட்ட வெளியில நான் நடக்க முடியாது நான். ஆனால் நீ என்ன நினச்சிட்ட? இங்கே இருக்கிற பொருள்களெல்லாம் பார்த்த, வெட்ட வெளியே பார்க்கல. அதுதான் நிறைய இருக்குது, அளவில் அதிகமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் அதான் இருக்குது. இதை சொல்லிட்டும் போய்க்கிறான். பார்க்குற இடத்துல எல்லாம் நீக்க மரம் நினச்சிக்கிற இருக்கும் இடமெல்லாம் யாரு தான்? அவன் தான். அவன் இல்லாமல் ஒரு இடம், ஒரு அணு கூட அசையாது, ஒரு துசு ஒரு துரும்பு கூட அசையாதபடி எங்குமா இருக்கிறான், அங்கு இங்கனாதபடி என்னென்ன முடியுமோ அவ்வளோ சொல்லிட்டு போய்க்கிறான். எங்கே பார்த்த? ஏன் உனக்கு புரியல? எங்கேயோ இருக்கிற மாதிரி ஏன் நினைச்ச? உன் ஜாதி திமிரு, உன் மத திமிரு, உன் மொழி திமிரு, உன் உணவு கோட்பாட்டில் இருக்கிற ஒழுக்கத்தை திமிரு, வார்த்தைகளை பேசுகிற விதத்தில் திமிரு. உனக்கு இவ்வளோ ஆணவம் உள்ள உனக்கு எப்படி கடவுள் வெளிப்படும்? முழுசா ஆணவம். போனை பேசுகிற, நான் நாளைக்கு பேசுகிறேன்ற, நாளைக்கு பேச மாட்டேன்ற, ஞாபகம் வந்தால் கூட போன்ற. யார் அலட்சியப்படுத்தின நீ? யார? உன்னை அவமானப்படுத்துது. இன்னும் ஏன் அவருக்கு ஃபோன் பண்ணலன்னா நான் அவரை தானே அலட்சியப்படுத்தினேன் கிடையாது. உனக்கு தோணுச்சா இல்லையா? நான் இப்போ பேசுகிறேன்னு சொல்லி சொன்னேன்னு தோணுச்சா இல்லையா? ஏன் செய்யல? அப்போ யாரை அவமானப்படுத்திங்கிறீங்க? அப்போ தன்னை தானே அவமானப்படுத்த தயாரான ஒரு மனுஷனுக்கு எப்படி தனக்குள்ளேருந்து வெளிப்படாது? இப்போ கடவுள் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நலமாகவும் சுகமாகவும் எதனாலையும் கவலைப்படாமல் இருக்கணும்னா எனக்குள்ள கடவுள் இருக்குதுன்னு தெரியணும். எனக்குள்ள கடவுள் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சே, உன் சமூகத்தில் என்ன அசிங்கப்படுத்தினா எனக்கு தோணும். ஏன் சும்மா அதெல்லாம் ஜாதியாவது எதடா, மதங்களாவது எதடா, எல்லாம் இதெல்லாம் என்ன, இதெல்லாம் சும்மா தமாஷ் பண்ணுறது தானே பேசிக்கிறீங்க. சாப்பிட்டா சிரிக்கிற விஷயம் ஒரு விஷயமா? புரியுது எனக்கு. அப்போ கடவுள்னா எனக்குள்ளே இருக்கிற ஒரு அபரீதமான சக்தி. எல்லாருக்குள்ளே இருக்குதோ இல்லையோ, எல்லாரும் ஒத்துக்கிறானோ இல்லையோ, யார் ஒத்துக்கணும்? நான் சொல்கிறேன், நீ ஒத்துக்கணும். பார்த்து ஆச்சரியப்படுறேன் நான் உங்களை. கடவுள் உனக்குள்ளே இருக்குதுன்னா உன்னை தான் நீ அவமானப்படுத்துகிற. எந்தெந்த ஃபார்மெட்டில்?